மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முன்னணி சர்வதேச K12 பள்ளியும் குளோபல் ஸ்கூல்ஸ் குழுமத்தின் உறுப்பினருமான விகாசா வேர்ல்ட் ஸ்கூல் விஸ்குவிஸ் எனப்படும் தமிழ்நாட்டின் முதன்மையான மாநில அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான வினாடி வினா போட்டியின் மூன்றாவது பதிப்பை நடத்தியது. 36 பள்ளிகளைச் சேர்ந்த 740க்கும் மேற்பட்ட மாணவர்களின் பங்கேற்புடன் விஸ்குவிஸ் 3.0 சிறப்பாக நடைபெற்றது. இந்தியாவின் வினாடி வினா மாஸ்டர் பெர்டி ஆஷ்லேயின் காந்த பயிற்சியின் கீழ் இந்த நிகழ்வு ஆற்றல், உற்சாகம் மற்றும் மின்சார போட்டியால் நிறைந்தது. தனது தனித்துவமான புத்திசாலித்தனம் மற்றும் ஈர்க்கக்கூடிய பாணியால் ஆஷ்லே வினாடி வினாவை மறக்க முடியாத கற்றல் அனுபவமாக மாற்றினார். ஜூனியர் மற்றும் சீனியர் என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட இந்த போட்டி அறிவியல், தொழில்நுட்பம், வரலாறு, சுற்றுச்சூழல், இலக்கியம் மற்றும் நடப்பு விவகாரங்கள் உள்ளிட்ட பாடங்களில் உள்ள மாணவர்களுக்கு சவால் விடுத்தது. அறிவை மட்டுமல்ல, உத்தி, வேகம் மற்றும் சினெர்ஜியையும் சோதிக்கும் பசர் சுற்றுகள், ரேபில் பயர் மற்றும் காட்சி வினாடி வினாக்கள் மூலம் அணிகள் போராடின. போட்டி தீவிரமாக இருந்தது. ஒவ்வொரு அணியும் கேள்விகளுக்கு சரியாக பதிலளிக்க தங்களால் இயன்றதை முயற்சித்தன. அணிகள் மேடையில் போராடியபோது பார்வையாளர்கள் உற்சாகத்துடன் ஆரவாரம் செய்தனர். இது வெறும் கேள்விகளுக்கு பதிலளிப்பது மட்டுமல்ல, சரியானவற்றை கேட்பது, விமர்சன ரீதியாக சிந்திப்பது மற்றும் கற்றலின் மகிழ்ச்சியை கொண்டாடுவது பற்றியது. இந்த மதிப்புகளை உண்மையிலேயே வளர்க்கும் சில தளங்களில் VIZKWIZ ஒன்றாகும் என்று வினாடி வினா மாஸ்டர் மற்றும் அறிவியல் தொடர்பாளர் பெர்டி ஆஷ்லே கூறினார். பிரம்மாண்டமான இறுதிப் போட்டி விருது வழங்கும் விழாவுடன் நிறைவடைந்தது. வெற்றியாளர்களுக்கும் இறுதிப் போட்டியாளர்களுக்கும் கோப்பைகள், சான்றிதழ்கள் மற்றும் அற்புதமான பரிசுகளை எஸ்ஏ குழுமத் தலைவர் செந்தில் குமார் வழங்கினார். விகாசா வேர்ல்ட் பள்ளி சீனியர் பிரிவில் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மகாத்மா குளோபல் கேட்வே இரண்டாம் இடத்தையும், மகாத்மா பாபா பள்ளி மூன்றாம் இடத்தையும் பிடித்தன. ஜூனியர் பிரிவில் புஷ்பலதா வித்யா மந்திர் முதலிடத்தை பிடித்தன. மகாத்மா குளோபல் கேட்வே மற்றும் விகாசா வேர்ல்ட் பள்ளி முறையே இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை பிடித்தன. இளம் மனங்களில் ஆர்வத்தை தூண்டி, உலகிற்கு தயாராக இருக்கும் தன்னம்பிக்கை, தகவலறிந்த சிந்தனையாளர்களை உருவாக்குவதே விகாசா வேர்ல்ட் பள்ளியின் நோக்கத்தின் பிரதிபலிப்பே VIZKWIZ 3.0 என்று விகாசா வேர்ல்ட் பள்ளியின் முதல்வர் முரளி மற்றும் திருமதி வினோலா தாமஸ் கூறினர்.
இது வந்து ஸ்டேட் லெவல் போட்டி. வேற ஊர்ல திருநெல்வேலியிலேருந்து விருதுநகர்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
என்னோட பேர் பேர்ட்டி. எனக்கு என்னன்னா இங்கே தான் நான் வந்து கேள்வி கேட்குறேன். ஸோ இது வந்து ஒரு வினா விடை போட்டி, குவிஸ். ஆனால் எல்லாரும் குவிஸ்னா வந்து படிப்பு விஷயமா மனப்பாடம் பண்ணி திருப்பி சொல்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. நான் வந்து இதை எடியூடெயின்மெண்ட், அதாவது எஜுகேஷன் த்ரூ என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றதான் என்னோட வேலை. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு 100 கேள்வி கேட்க போறோம். ஆனால் அந்த 100 கேள்வி வழியா அங்கே வந்திருக்க மாணவர்கள்லாம் வந்து சயின்ஸை பற்றியும் என்வாயன்மெண்ட்டை பற்றியும் ஈக்காலஜி பற்றியும் இன்னைக்கு நேரில் நடக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி அவங்க தெரிஞ்சுக்க போறாங்க. இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயங்கர ஸ்மார்ட்டு, டெஃபினட்டா என்ஜாய் பண்ண போறாங்க. So I'm looking forward to this.
நீங்க இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான குவிஸ்லாம் நடத்துறீங்க, எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க, இங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க மதுரை மக்கள்கிட்ட?
நான் இதான் மூணாவது வருஷம் மதுரையில் இருக்கேன். நான் மதுரை எல்லா ஸ்கூல்லையும் நடத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஆக்சுவலி உலகம் ஃபுல்லாக நான் நடத்திருக்கேன். லண்டன், ஸ்காட்லாந்து, ஆஸ்திரேலியாலலாம் நடத்திருக்கேன். ஆனால் எங்கள் ஊரில் வந்து எங்களோட குழந்தைகள் வந்து அதே லெவலில் இருக்காங்கன்னு பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப பெருமை. இதே ஸ்கூலில் தான் படித்தேன், இதே ஸ்கூலில் நான் குவிஸ் வின் பண்ணியிருக்கேன். ஸோ திருப்பி வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் மதுரை குழந்தைகள் வந்து மதுரையில் இருக்க நியூஸ் மாத்திரம் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்க நியூஸ் பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த ஊரில் போய் கேட்டால் அவங்க நியூஸ் பத்திரம் தான் தெரியும். அவங்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் பற்றி கேட்டால் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரை பற்றி கேட்டால் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம குழந்தைகள் வந்து எந்த ஊரை பற்றி கேட்டாலும் சொல்லுவாங்க. So it's very good thing.
நாங்கள் வந்து விகாசா வேர்ல்ட் ஸ்கூலில் நடத்தக்கூடிய இந்த குவிஸுக்கு பேர் வந்து நாங்கள் விஸ் குவிஸ் அப்படின்னு பேரிட்டிருக்கோம். இது வந்து மூணாவது எடிஷன் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து ரொம்ப வரவேற்பு ஜாஸ்தி இருக்கிறதுனால நாங்கள் இந்த நடத்தக்கூடிய இந்த ஈவெண்ட் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எவ்ரி இயர் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய வினாடி வினா மாதிரி இந்த வினாடி வினா இருக்காது. இங்கே வந்திருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 300 டீம்ஸ் வந்திருக்காங்க. ஒரு டீமுக்கு வந்து மூணு பேர் விதத்தில் ஜூனியர், சீனியர் எல்லாம் சேர்த்து 900 ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இன்றைக்கி இந்த குவிஸில். ஆனால் நாங்கள் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு ப்ரிலிமினரி டெஸ்ட் மாதிரி வச்சுட்டு அதுலேருந்து 8 டீம் 24 பிள்ளைங்க மேலே போவாங்க. 24 பிள்ளைங்களுக்கும் ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் பரிசு அளிக்கிறோம் இங்கே. அதை தவிர மூணு டாப் மூணு டீம் வர டீமுக்கு பெஸ்ட் ப்ரைஸஸ். அதை எதிர்பார்த்தே இந்த ஈவெண்ட்டுக்கு இந்த குழந்தைங்க எவ்ரி இயர் வரணும்னு ஆசைப்பட்டு பிரியப்பட்டு எங்களை கூப்பிடலையே உங்களை கூப்பிடலையேன்னு எங்களை கேட்டுட்டு வருவாங்க. திருநெல்வேலி, ராஜபாளையம், பக்கத்தில் இருக்கக்கூடிய இன் அண்ட் அரௌண்ட் மதுரை, மேலூர், வாடிப்பட்டி எல்லா இடத்துலேருந்து இந்த பிள்ளைங்க வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இது விகாசில் எத்தனை வருஷம்?
இது மூணாவது வருஷமாக நடத்திட்டு இருக்கோம் இந்த ஸ்கூலில்.
இந்த குழந்தைகள்லாம் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? வேற வேற பள்ளிகள்ல இருந்து அவங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க?
நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல. நாங்கள் வந்து இன்விடேஷன் அனுப்புவோம். நாங்கள் நேராக போய் இன்விடேஷன் கொடுப்போம். ஒரு போஸ்டரும் அந்த ஸ்கூலில் கொடுப்போம். இன்னும் எங்கள் ஸ்கூலுக்கு வரலையேன்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய அளவுக்கு இது ரீச் ஆயிருக்குன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இது ஒவ்வொரு செஷனும் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோம்? இது எவ்வளோ நேரம்?
இப்போ ஆரம்பித்தோம்னா இந்த ஜூனியர் ப்ரிலிம்ஸ் முடிச்சு ஃபைனல்ஸ் வந்து லஞ்ச் முன்னாடி வரைக்கும் போகும். அதுக்கு பிறகு லஞ்ச் முடிச்ச பிறகு சீனியர் ஃபைனல்ஸ் நடத்துவோம். ஜூனியர் ப்ரிலிம்ஸ், சீனியர் ப்ரிலிம்ஸ் முதல்ல முடிச்சிருவோம். அப்புறம் ஜூனியர் டீம் வந்து ஃபைனல்ஸுக்கு மேலே போவாங்க. 8 டீம் போகும். ஒரு டீமுக்கு 3 குழந்தைங்க. அதில் வந்து அந்த 8 டீமில் 3 டீம் வந்து டாப்பாக வருவாங்க. அந்த 3 டாப் வின்னர்ஸ்க்கு கண்டிப்பாக அதிகமான பரிசுகள் கிடைக்கும்.
ஸ்கூல்ல இருந்து ஏதோ என்ட்ரி ஃபீஸ் மாதிரி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்
எதுவுமே கிடையாது. எல்லாமே நாங்கள் வந்து எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் வெல்விஷர்ஸ், ஸ்பான்சர்ஸ் பண்ணி தான் நாங்கள் இதை நடத்திட்டு இருக்கோம்.
ஸோ என்ன மாதிரியான ரவுண்ட்ஸ் இருக்கும் இதில்? எவ்வளோ டியூரேஷன் எடுத்துருக்கும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவிக் ஃபயர் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. They can select and answer the question. அது மாதிரி ஒரு 24 கொஸ்டின் கொடுத்துட்டு அதில் எந்த கொஸ்டின் எந்த டாபிக் வேணுமோ அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். எக்காலஜியாக இருக்கலாம், ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், என்வாயர்மெண்ட்டாக இருக்கலாம், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கலாம், பொலிட்டிக்ஸாக இருக்கலாம். எந்த அது அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை அவங்க செலக்ட் பண்ணால் அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பார் அவர்.
இந்த ரவுண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை அப்படின்னா ட்ரெடிஷன், கல்ச்சர், சினிமா, ஃபெஸ்டிவல் இந்த
அதுவும் சேர்ந்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இந்த மண்ணின் மனம் கண்டிப்பாக அந்த குவிஸில் இடம்பெறும்.
வரக்கூடிய நாட்கள்ல மாணவர்களுடைய அறிவுத்திறனை வளர்க்குற மாதிரி என்னெல்லாம் பண்ணலாம்ன்ற ஒரு ஐடியா இருக்கு ஸ்கூல் சார்பாக?
இப்போ வந்து இது நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸ்லாம் நடத்துவோம் இந்த ஸ்கூலில். அது எவ்ரி இயர் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதர் ஸ்கூல்ஸையும் கூப்பிட்டு அதில் வந்து பங்கு பெறுற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்க பேர்?
Murali, principal, Vikasa world school.
So நிறையா குவிஸ் புக்ஸ் படிச்சிருக்கேன் நான். இன்னொன்று பர்டிஸோட குவிஸஸும் நிறையா நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் I have a little bit of experience என்ன பண்ணுங்கிறதுக்காக. ஸோ எக்ஸாம்ஸோடு இருந்துமே என்னோட பெஸ்ட் ப்ரிப்பரேஷன் நான் கொடுத்துருக்கேன். We'll see how it goes today. N team வந்து லைக் என் ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க. So I'm happy about that. வேற சொல்றது நான் ஐம் நிவேதிதா.
உங்க பேர், எந்த ஸ்கூல், என்ன ஸ்டாண்டர்ட்?
நான் கிளாஸ் 10 படிக்கிறேன், விகாசா வேர்ல்ட் ஸ்கூல், மதுரை.
இது ஆக்சுவலாக நான் போகிற மொதல் குவிஸ். ஆனால் பர்டி சார் கண்டக்ட் பண்ணுறதுனால ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு எல்லாரும் சொன்னாங்க. அதனால நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி இங்கே வந்து ஃபன்னாக இருக்கிறதுக்கு தான் வந்தேன்.
ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க? எது ஜிகே ரிலேட்டடா இல்லை ஹிஸ்டாரிக்கல் அந்த மாதிரி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
GK related along with word play. Bertie sir நிறையா வேர்ட் பிளே யூஸ் பண்ணி தான் கேட்பாரு. அந்த மாதிரி கொஸ்டின்ஸாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கோம்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
லக்ஷ்மி ஸ்கூல், மதுரை, வீரபாண்டி.
உங்க பேர்?
சம்யுக்தா.
ஃபர்ஸ்ட் குவிஸ் மாஸ்டர் பர்டி ஆஷ்லின்னு கேட்ட உடனே எக்ஸைட்டடாக, சூப்பர் எக்ஸைட்டடாக வந்துட்டோம். பேசிக்கலி அவர் இன்ட்ரெஸ்டே எங்களுக்கு லைக் ரொம்ப க்ளோஸ் ஆனது. லைக் மியூசிக், அவர் ஒரு musician and genetic engineer and also அவருக்கு F1ல நிறையா இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ எங்கள் ப்ரிப்பரேஷன் ப்ராசஸே ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வரைக்கும் போகலாம், அதை எதிர்பார்க்குறோம் நாங்கள். பிரிண்டர் வாங்கலாம்னு இருக்கோம் நாங்கள்.
என் பேர் தருண் கிரிஷ். நான் வந்து 30 ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் எஸ் அஜயராஜ். நான் வந்து வல்லபா வித்யாலயா ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன்.
இந்த மொமெண்ட் எனக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய இதில் வந்து 300 டீம்ஸ் வந்திருக்காங்க, ஜூனியர் சீனியர் சேர்த்துனா அது வந்து கொஞ்சம் இதாக தான் நர்வஸாக தான் இருக்குது. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கிறது நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்குது. குவார்டர்லிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் ஒன்றும் இது பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து இப்போ அது வந்து ஒரு கொஷின் தான். இது வந்து ஒரு கொஷின் கிடையாது, அதுலேயே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுறதுல வச்சு தான் நம்மளுக்கு ஆன்சரே இருக்குது. அதனால இப்போ இதில் வந்து ஃபேக்ட்ஸை மெமரைஸ் பண்ண தேவையில்ல, நம்ம வந்து ஒரு ஃபேக்டை கனெக்ட் பண்ண தெரிஞ்சோம். எனக்கு வந்து இது எப்படி இருக்கும்னா, ஒரு நம்ம எங்கே இருக்கோம், மற்றவங்கலாம் எப்படி இருக்காங்க, இப்படி இவ்வளோ படிக்கிறாங்க, நம்மளால ஏன் இதெல்லாம் முடியாதுன்னு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க பேர், எந்த ஸ்கூல்?
என் பேர் சரபேஷ்நாதன். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து புஷ்பலதா ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன்.
நாங்கள் வந்து இப்போ இது வந்து ஒரு காம்படிஷன் இல்லை, இது வந்து ஒரு செலிப்ரேஷன் அவங்களே சொல்லிட்டாங்க. ஒரு இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் இங்கே வந்து ஒரு வேறு வேறு டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸோட பழகுறப்ப எங்ககிட்ட அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வரும். அடுத்து இது மாதிரி இன்னொரு காம்படிஷன் போகிறப்ப நாங்கள் வந்து ஒரே குரூப்பாக சேர்ந்து கலெக்ட் பண்ணி கிளாஸ் ரூமில் உட்காருறது it's just little போரிங்காக இருக்கும். இங்கே வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக நர்வஸாக நாங்கள் வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு மேலே ஸ்டேஜ் ஏறுற வரையும் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். ஆனால் லாஸ்ட் மூமெண்ட் வரையும் ட்ரை பண்ணுறது தான் எங்கள் பெஸ்ட் ரெடியாக இருக்கும்.
பொதுவாக மதுரைக்காரங்க எல்லாத்துலயுமே அடிச்சுக்கிடுவாங்க, அதுவும் மேலூர் கேட்கவே வேணாம். எப்படி இருக்கு உங்க பசங்க ஆட்டம்லாம்?
நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஃபயராக ரெடியாகி வந்திருக்கோம் நாங்கள் இந்த காம்படிஷனுக்கு.
ஓகே, உங்க பேர்?
என் பேர் ஜி ராம்பிரசாத். நான் ஸ்ரீ சுந்தரேஸ்வர வித்யாசாலா.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.